வணக்கம். தனிப்பட்ட செயல்பாடுல நிறைய தலைப்புகள் கொடுத்திருந்தது. அதில் வந்து நான் எடுத்த தலைப்பு வந்து புத்தக விமர்சனம். புத்தகம் அப்படின்னு வந்து நம்ம கேட்கும் போதே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? நிறைய பேர் புத்தகம் வந்து ஒரு நல்ல நண்பன் அப்படின்னு நம்மகிட்ட சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு புத்தகம் வந்து ஒரு ஆசிரியரால் எழுதப்படுது அப்படின்னா அந்த ஆசிரியரோட பல வருட ஒரு அனுபவங்களை தான் அவர் வந்து ஒரு புத்தகமாக எழுதுவார். அப்படி அப்படிப்பட்ட அனுபவங்களை நம்ம வந்து சில காலங்கள்லேயே, குறுகிய காலங்கள்லேயே நம்மளுக்கு வந்து அந்த அனுபவ அறிவு எல்லாமே கிடச்சிருது. அதனால ஒரு ஒரு புத்தகம் படிக்கும் போதும் நம்ம வந்து நம்ம நம்மளை வந்து மேன்மைப்படுத்திக்கக்கூடிய நம்மளுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அதனால தான் புத்தகம் வந்து ஒரு நல்ல நண்பன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இன்னைக்கு வந்து புத் விமர்சனம் பண்ண போகிற அந்த புத்தகம் வந்து ஒரு சமூக நாவல். அந்த சமூக நாவல் பேர் வந்து குறிஞ்சி மலர். அதை எழுதினவர் வந்து நா. பார்த்தசாரதி. அவர் வந்து நிறையா வரலாற்று புத்தகங்களும் எழுதியிருக்காரு, சமூக நாவல்களும் எழுதியிருக்காரு, கவிதைகளும் எழுதியிருக்காரு. இந்த குறிஞ்சி மலரில் வந்து அந்த கதை வந்து அந்த கதாநாயகியை தான் வந்து மையப்படுத்தி இருக்கு. எப்போவுமே ஒரு படம் இல்லை ஒரு கதை நம்ம வந்து படிக்கிறோம் பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து கதாநாயகனை தான் மையப்படுத்தி இருக்கும். ஆனால் இந்த கதை வந்து கதாநாயகியை மையப்படுத்தி இருக்கு. இந்த கதாநாயகி பேர் பூரணி. அவங்க அப்பா வந்து ஒரு தமிழாசிரியராக இருக்கார். அவங்க அம்மா வந்து பூரணி சின்ன வயசாக இருக்கும் போதே இறந்துடுறாங்க. பூரணிக்கு ரெண்டு தம்பிகள் ஒரு தங்கச்சி இருக்காங்க. அவங்க அப்பாவும் பூரணியோட அப்பாவும் அவளுக்கு இருபத்தோரு வயசு இருக்கும்போது காலமாயிடுறாரு. அதனால பூரணி தான் அவங்க வயசுலேயே அவங்க வீட்டிலே வந்து ஒரு பெரிய பொண்ணாக இருக்காங்க. அதனால அவங்க தான் அந்த குடும்ப பொறுப்பை அவங்க தான் பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு நிலமை வரும்போது எப்படி பல இடர்களை தாண்டி அவங்க அந்த குடும்பத்தை பார்த்துக்கிறாங்க, அவங்க குடும்பம் எப்படி மேன்மைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப இந்த கதையோட இந்த கதை அதுதான் இந்த கதை. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஏழ்மையாக அவங்க ஏழ்மையான ஒரு குடும்பம். அதாவது ஒரு சொத்து பத்தெல்லாம் அவங்க அப்பா அவங்களுக்கு ஒன்றும் சேர்த்து வைக்கல, நகைகள் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் சேர்க்கலை. அவர் வந்து ஒரு பூரணிக்கு சொல்லி கொடுத்துட்டு போன விஷயம் வந்து ஒரு நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் இருக்கிறதுக்கு தான் அவர் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. நிறையா அவளுக்கு வந்து பல அறிவு கொண்டவ வந்து பூரணி. அவங்க அப்பா அவளுக்கு அவ்வளோ சொல்லி கொடுத்துருக்காரு. அதெல்லாம் மட்டும்தான் அவகிட்ட இருக்கே ஒழிய காசு பணம் கிடையாது. அதனால வந்து எப்படி அவ முன்னேற போறா அப்படிங்கிறது தான் அதை ப அதை பற்றினது தான் இந்த கதை. பொதுவாகவே சமூக நாவல்களில் வந்து உரையாடல்கள் வந்து பொதுநலம் கருதி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து குறிஞ்சி மலர்லேயும் இருக்குது.
எந்த கிட்டத்தட்ட எல்லா உரையாடல்களிலுமே வந்து ஒரு பொதுநலம் கருதி தான் அவங்க எழுதியிருப்பாங்க. இந்தந்த நன்மைகள் நடக்குது, இந்தந்த தீமைகள் நடக்குது, இப்படிலாம் நடக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த உரையாடல்கள் இருக்கும். கதாநாயகி மட்டும்தான் இப்படி வந்து பொதுநலம் கருதியும் நேர்மையாகவும் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, கதாநாயகன் அதாவது அரவிந்தன் அப்படிங்கிறது தான் இந்த க இவர் அவர் தான் வந்து இந்த கதையோட கதாநாயகன். அவரும் வந்து பூரணி மாதிரி தான். பூ சொல்லப்போனால் பூரணியை விட ஒரு படி மேலே போய் அவர் வந்து பொதுநலத்தில் வந்து ரொம்ப ஆர்வம் காமிக்கிற ஒரு ஆளாக தான் பண்ணணும்னு பண்ணணுமே அப்படின்னு இல்லாமல் உண்மையாலே அவர் வந்து மனசார அவர் வந்து பொதுநலம், அந்த பொதுநலம் வந்து அவருக்கு இருக்கும், எப்போவுமே அவருக்கு இருக்குது. அதனால இவங்க ரெண்டு பேருமே இவங்க உயரத்துக்கு எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அவங்க வந்து அவங்களோட கொள்கையிலேருந்து அவங்க வெளியில் வராமல், அதாவது நேர்மையாகவும் இருந்து பொதுநலம் கருதியும் இருந்து அவங்க வந்து எப்படி அவங்க நல்லபடியாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த கதை. குறிஞ்சி மலர் அப்படின்னும் போது நம்மளுக்கு குறிஞ்சி மலர் அப்படிங்கிறதே ஒரு வித்தியாசமான ஒரு பேர் தான். அது என்ன அப்படின்னா, மலை பிரதேசங்களில் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கிறது தான் குறிஞ்சி மலர். அந்த மாதிரி இந்த கதையில வர கதாபாத்திரங்களுமே வந்து நம்ம இப்போ நேரில் இந்த கதையில வ வர மாதிரியான கதாபாத்திரங்கள் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அதாவது ஒரு நல்ல குணத்தோடையும் நேர்மையாகவும் இருக்கணும் அப்படின்னா அரிதா யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரை தான் நம்ம அப்படி பார்ப்போம். அதனால தான் கதாசிரியர் வந்து அதுக்கு குறிஞ்சி மலர்னு பேர் வச்சிருக்காரோ என்னவோ. அதனால இந்த கதையை படிக்கிறதன் மூலம் நம்மளுக்கு வந்து என்ன பயன் அப்படின்னா, நம்ம வந்து நம்மள ஒரு நல்ல மனிதராக வந்து செதுக்கிக்க முடியுது நம்மளால். நம்ம வந்து நம்மக்கிட்ட ஒரு ஏதாவது ஒரு கெட்ட குணங்கள் இருந்தாலோ, எல்லாருக்குமே வந்து இப்போ நல்ல விஷயமே இருக்கணும் அப்படின்றது அர்த்தம் இல்லை. நம்ம ஒரு ஒரு நம்ம அனுபவங்களை போ நம்ம அனுபவங்கள் நம்மளுக்கு நிறையா கிடைக்க கிடைக்க தான் நம்மள ஒரு நல்ல மனிதனாக நம்ம வந்து மாற்றிக்குவோம். அந்த மாதிரி இந்த புத்தகத்தை படிக்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம இப்போ இருக்கிறத விட இன்னும் ஒரு நல்ல மனிதனாக நம்ம மாறுறதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு சான்ஸை வந்து இந்த கதை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால தான் நான் வந்து இந்த குறிஞ்சி மலர் வந்து இதை பற்றின ஒரு விமர்சனம் வந்து கொடுக்குறேன். அதனால இந்த கதை கண்டிப்பாக ஒரு நல்ல சமூக நாவலாக வந்து அமையும், ஒரு நல்ல தாக்கத்தை எல்லார்கிட்டையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது என் கருத்து. நன்றி, வணக்கம்.